இன்றைய மன்னா மார்க் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். மார்க் ஒன்பது இருபத்தி ரெண்டு. இவனை கொல்லும்படிக்கு அது அநேகந்தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிரங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றான். ஒரு தகப்பன் தன்னுடைய மகனுடைய சுகத்துக்காக அல்லது விடுதலைக்காக இயேசுவிடத்தில் வந்தபோது இயேசுவை நோக்கி கேட்டுக்கொண்ட காரியம் இது. இங்கு சொல்கிறார், எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றான். முதலாவது சீஷர்களிடத்துல தன்னுடைய மகனை சுகத்துக்காக கொண்டு வந்தான். ஆனால் சீஷர்களால் அந்த அவனுடைய மகனை விடுவிக்க முடியவில்லை. அந்த சமயத்துல இயேசு அங்கு வந்தார். அங்கு இயேசு வந்த உடனே இந்த தகப்பனார் இயேசுவை பார்த்து சொல்கிறார், நீர் ஏதாயிலும் செய்யக்கூடுமானால் எங்களுக்கு மனம் இறங்கி செய்ய வேண்டும். தோல்வியை கண்ட ஒரு மனுஷன், சீஷர்களால அந்த மகனை விடுவிக்க முடியவில்லை. நம்பிக்கை இழந்து போன நேரத்துல இயேசு வந்த உடனே இயேசுவோட இரக்கங்களுக்காக கேட்கிறான். அவருடைய இரக்கம் மகா பெரியது. இரக்கங்களினாலே நமக்கு உதவி செய்கிற தேவன், நம்முடைய குறைகளை அறிந்திருக்கிற தேவன், நம்முடைய பலவீனங்களை அறிந்திருக்கிற தேவன். ஆனால் நம்முடைய நமக்கு இர அவருடைய மகா பெரிய இரக்கங்களினால் உதவி செய்கிற தேவன். இந்த தகப்பன் அவருடைய இரக்கங்களுக்காக தான் இயேசுவிடத்துல கேட்கிறார், நீர் மனமிறங்கி ஏதாவது செய்ய வேண்டும். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்க, அவர் கிருபையும் மனதுருக்கம் நிறைந்த தேவன், அநேகருக்கு இரக்கம் பாராட்டின தேவன். இன்னைக்கு உங்களுக்கு இரக்கம் பாராட்ட விரும்புகிறார். நீங்கள் அவரை நோக்கி மனமிறங்கி செய்யும். என்னுடைய நீதினால் அல்ல, என்னுடைய கிரியைகளினால் அல்ல, என்னுடைய பரிசுத்தத்தினால் அல்ல, உம்முடைய இரக்கங்களினால். உங்களுக்கும் அவர் மனம் இறங்குகிற தேவனாயிருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கும் மனம் இறங்குகிற தேவனாயிருக்கிறக்காக நன்றி. எங்களுக்கு நீர் மனம் இறங்கி ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் செய்யும் என்ற அந்த தகப்பன் கேட்டபோது நீர் மனமிறங்கி அற்புதம் செய்தவரே, எங்களுக்கும் மனமிறங்கி அற்புதம் செய்வீராக. உம்முடைய இரக்கங்களுக்காக வந்து நிற்கிறோம். எங்கள் நீதியினால் அல்ல, எங்கள் கிரியைகளினால் அல்ல, உம்முடைய இரக்கங்கள் பெரியது. நீர் கிருபையும் மனதுருக்கம் நிறைந்தவர். ஒவ்வொருவருக்கும் நீர் மனமிறங்குவீராக. மனதுருக்கத்தின் தேவனை நீர் மனமிறங்குவீராக. மனமிறங்கி அற்புதம் செய்வீராக. இந்த நாள் ஒரு அற்புதத்தின் நாளாய், ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய் இருக்கட்டும், நன்மைகளை செய்கிற நாளாய் இருக்கட்டும். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போறக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.